அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். படிக்கும் மாணவர்கள் கையில் இருக்க வேண்டியவை புத்தகங்கள் தானே தவிர வெடிகுண்டுகள் அல்ல என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர் கொண்டு வந்த நாட்டு வெடிகுண்டு வெடித்திருப்பதை சுட்டிக்காட்டி எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்போம். ராஜகுமரன், விரிவான தகவல்கள் என்ன?
தூத்துக்குடி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் ஒரு மாணவர் நாட்டு வெடிகுண்டை எடுத்து வந்திருக்கின்றார். அதனுடைய திரியை இழுத்த பொழுது அந்த நாட்டு வெடிகுண்டு வெடித்து அருகில் இருந்த இரண்டு மாணவர்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர், தூத்துக்குடி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர் கொண்டு வந்த நாட்டு வெடிகுண்டு வெடித்ததில் இரண்டு மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக வரக்கூடிய செய்தி அதிர்ச்சி அளிப்பதாகவும், அதிலும் குறிப்பாக ஒரு மாணவருக்கு கை முழுமையாக சிதைந்து மற்றொரு மாணவருக்கு கண்ணில் காயம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வந்திருக்கின்றன என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பள்ளி மாணவர்களுக்கிடையே கத்தி குத்து, புத்தக பையில் அருவாள், அரசு கல்லூரிகள் நாட்டு வெடிகுண்டு என கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற புகழோடு இருந்த அதிமுக ஆட்சியின் தமிழ்நாட்டை இந்த ஸ்டாலின் மாடல் அரசு இக்கட்டான நிலைக்கு இட்டு சென்றுள்ளதுதான் வேதனையாக இருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அரசு கல்லூரிக்குள் வெடிகுண்டு வருவதற்கும் வழக்கம் போல ஆக தனிப்பட்ட காரணம் ஜஸ்டிபிகேஷன் அளிக்க இந்த அரசு முயற்சிக்க நினைத்தால் அதற்கு இப்போதே வெட்கி தலைகுனிந்து கொள்ளட்டும் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், அரசு கல்லூரிக்குள் நாட்டு வெடிகுண்டு வரும் அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் நிலையில் இப்போதாவது தன்னுடைய டினேல் ஜோனில் இருந்து வெளியே வருவாரா இந்த முதல்வர் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். தான் அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் வைத்தால் மட்டும் பாய்ந்து வந்து வீரவசனம் பேசுகின்றார் முதலமைச்சர் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர், மக்களுக்கான கேள்விகளை குறிப்பாக சட்டம் ஒழுங்கை பற்றி கேட்டால் முதலமைச்சர் பம்மி பதுங்கிக் கொள்கின்றார் என்றும் விமர்சித்திருக்கின்றார். படிக்கும் மாணவர்கள் கையில் இருக்க வேண்டியது புத்தகங்கள் தானே அல்ல, புத்தகங்கள் தான் வெடிகுண்டுகள் அல்ல என்றும், நாட்டு வெடிகுண்டு விவகாரம் குறித்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு தக்க சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் முதலமைச்சருக்கு வலியுறுத்தி இருக்கின்றார். ஆயுதங்கள் வெடிகுண்டு என தமிழ்நாட்டை கொலைக்களமாக இந்த அரசு மாற்றி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.